Preview, preview, preview.
அனைத்து மாநிலங்களிலும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது. அதுபோல் வந்து தமிழகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு அறுபது சித்தா மருத்துவத்தில் வந்து யோகா பயிற்சியாளர் நியமித்தாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே சம்பளத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஒன்றரை வருஷமாக சம்பளம் கொடுக்கல. அதுக்காக தான் உங்களை வந்து சந்திக்க வந்திருந்தோம். எதனால் வந்து சம்பளம் கொடுக்கலன்னு கே கேட்டதுக்கு இந்த மத்திய அரசு வந்து நிதி எங்களுக்கு ஒதுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து சம்பளம் வந்தோடனே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் ஒரு வருஷம் பொறுத்து பார்த்தோம். ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு. இப்போ திடீர்னு என்ன செஞ்சால் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து குறுஞ்செய்தி அனுப்பி விட்டுருக்காங்க. நாங்கள் வந்து சித்தா மருத்துவருக்கு கீழே தான் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம் யோகா பயிற்சியாளர்களாக. அதில் வந்து என்ன செஞ்சால் குறுஞ்செய்தி அனுப்பி இவங்களை வந்து உடனடியாக வந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இவங்களை வந்து உடனடியாக பணி நியமிக்கணும், பணியிலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன வந்து ஆல்ரெடியே வந்து ஏற்கனவே வந்து அந்த பணியிலேருந்து யோகா பயிற்சியாளராகவே ரெண்டு ரெண்டரை வருஷமாக இருக்கும். குறுஞ்செய்தி எதுக்கு அனுப்புகிறாங்க, யார் அனுப்புகிறாங்கன்னு தெரியல. உடனடியாக வந்து எல்லா சித்தா டாக்டர்களுக்கு வந்து ஒரு மிரட்டல் மாதிரி அனுப்பியிருக்காங்க. உடனடியாக வந்து இவங்களை வந்து நீக்கிட்டால் உங்களுக்கு வந்து துறை ரீதியாக வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தா டாக்டருக்கு வந்து மெசேஜ் அனுப்புவோம். எங்களை உடனடியாக இந்த ஏழாம் தேதி வந்து ஈவினிங் வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. நாங்கள் உடனே வந்து இயக்குனர் கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது, யார் அனுப்புன எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தள்ளி வச்சுட்டாங்க. இதில் வந்து என்ன ரீசன்னா, இந்த யோகான்ற நேச்சுரோபதி கல்லூரியில் வேலை பார்க்குற முதல்வர் வந்து அந்த ஒருவர் மட்டும் மூணு துறையில் இருக்காங்க. அது வந்து செய்தியாளர் வந்து கண்டிப்பாக வந்து கேட்டு அரசுக்கு தெரியப்படுத்தணும். கல்லூரி முதல்வர் இருக்காங்க, அதே மாதிரி இணை இயக்குநராக இருக்காங்க, அதே மாதிரி நோடல் ஆஃபீஸர் மூணு பதவியில் ஒருத்தர் இருக்கார். அது எந்த வந்து ஸ்டேட்லையும் இல்லாத ஒரு பதவி வந்து ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க. அவர் வந்து ஒரு கல்லூரி முதல்வர் இருந்தால் ஒன்று வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கணும், இன்னும் வந்து ஒரு அனுபவ ரீதியாக வந்து பேராசிரியர் இருக்கணும். ஒரு அஞ்சு வருஷம் குறைஞ்சது வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பேராசிரியர் இருக்கணும். அப்போ தான் முதல்வர் ஆக முடியும் ஒரு கல்லூரியில். வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு முதல்வர் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி முதல்வர் வந்து ஒரு எந்த அடிப்படையில் வந்து இங்கே வந்து நேச்சுரல் யோகாண்டு நேச்சுரோபதி வந்து முதல்வர் இருக்காங்கன்னு தெரியல. அது பல தடவை வந்து பேப்பரில் வந்துருச்சு. அரசு வந்து எதுவும் வந்து ஸ்டெப் எடுக்கலை. உடனடியாக வந்து ஒருவர் வந்து எப்படி ஒரு மூணு துறையில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு கொடுக்கணும். அதுபோல் இந்த ரெண்டரை ஒன்றரை வருஷமாக வந்து எங்களுக்கு சம்பளம் வரலை, சரிங்களா? பெரிய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கு. எங்களுக்கு வந்து தொழிலாக வந்து இந்த யோகா துறை தான், சரிங்களா? காலையில் யோகா பண்ணுவோம், அது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், அது மாதிரி ஈவினிங் வந்து யோகா தான். எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த யோகா கலையில் தான் நாங்கள் வந்து இருக்கோம். அது மாதிரி யோகா நேச்சரை வந்து முடிச்சவங்க வந்து டாக்டர்னு சொல்லக்கூடிய அவங்கள வந்து யோகா இன்ஸ்ட்ரக்டர் நாங்கள் வந்து வெளியில் போன உடனே அவங்க வந்து அதே சம்பளத்துக்கு ஐயாயிரத்துக்கு எட்டாயிரத்துக்கு வந்து அவங்க வந்து நியமிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய உள்நோக்கம் இருக்குது. என்னென்னா, இவங்க வந்து டிம்மிலே வந்து ஒரு சிலருக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த வந்து பிஎன்எஸ் ஸ்டூடெண்ட்டு பேரண்ட்ஸில் இப்போதைக்கு ஒரு நாலாயிரம் கொடுங்க, உங்களுக்கு வந்து இல்லை ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் மாதிரி பண்ணுங்க, அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதுக்கடுத்து ஒரு ஐ அஞ்சு லட்சம் கட்டுங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி அவங்களை வந்து இப்போ உள்ளே கொண்டு வராங்க. ஆல்ரெடி ஏற்கனவே வந்து இரநூத்தி ஐம்பது பேர் வந்து ஒரு வருஷமாக சம்பளம் வாங்கிட்டு ஒன்றரை வருஷம் சம்பளம் இல்லாமல் இருக்கான். அவங்களுக்கு உடனே நீக்கி விட்டு அதே இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்கிறாங்க. அது வந்து அரசுக்கு வந்து ஒரு எதிர்வினையை ஆட்டணும், இவங்க அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு சிலர் வந்து தூ தூண்டி விடுறாங்க. உடனடியாக அந்த அரசு வந்து எங்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பு வழங்கணும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இது வந்து இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து ஐயா கலைஞர் ஆட்சி இருக்கும்போது வந்து யோகா பயிற்சியாளர் நியமிச்சாங்க எல்லா விளையாட்டுத்துறைக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ இரு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அவர்களை வந்து ஒருங்கிணைத்து அனைத்து துறைகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. அதுபோல வந்து அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. தயவுசெய்து முதலமைச்சர் அவர்கள் இப்போ உள்ள யோகா பயிற்சியாளர்களை உடனடியாக பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய ஊதியத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதால் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம்.